ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எறா குழம்பு செய்யலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி மிக்சியில் ஒரு திருவு திருவி வச்சுக்கணும். தக்காளி பேஸ்ட் ஆக்கி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆக்கி வச்சுக்கணும். ரெண்டு பச்சை மிளகா. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா கடுகு வெடித்து வந்தோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா போட்டு இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். அப்புறமேட்டுக்கு வெங்காயம் நல்லா மிக்சியில் திருவி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயம், அதுவும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்கணும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா எந்த அளவு செவக்க வதக்கணுமோ எந்த அளவு செவக்க வதக்குறோமோ அந்த அளவு குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா சுருள சுருள நல்லா செவக்க வதக்கிட்டு பிறகு இந்த ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டாக, அதையும் அதில் ஊற்றி நல்லா சுருள சுருள வதக்கணும். எந்த அளவு நல்லா வதக்குறோமோ அந்த அளவு குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா செ செகப்பாக இருக்கிற அந்த தக்காளி ஊற்றி கலர் மாறணும். நல்லா சுருள சுருள நல்லா வதக்கி நம்ம ஏற்கனவே எறா மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அரை கிலோ, அதையும் போட்டு நல்லா சுருள சுருள வதக்கணும். அந்த எறாவில் ஒரு தண்ணி மாதிரி வரும். அது நல்லா தண்ணி சுண்டுற அளவு நல்லா சுண்ட சுண்ட நல்லா சுருள சுருள வதக்கணும். வதக்கி நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு, நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் அதில் போடுவேன். ஏன்னா எறாவுக்கு எப்பயுமே காரம் பத்தாது. கொஞ்சம் வீட்டுத்தூளும் கொஞ்சம் தனி மிளகாய்த்தூளும் கலந்து அதில் போட்டு ரெண்டு கிண்டு கிண்டுவேன். நல்லா கிண்டி இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையிலும் நல்லா கிண்டணும். கிண்டிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கிண்டி உப்பு போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து நம்ம ஊற்றின அந்த ஆயில் திரும்பி மேலே வரும். அப்போ வரலையும் நான் குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்கணும். கொதிச்சிக்கிட்டே இருக்க வரலையும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாக கம கம கமன்னு வந்திருக்கும். அப்புறமா இறக்க போகும்போது நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்கி சூடான சாதத்தில் போட்டு பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை என்ன மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். இதுவரையும் வீடியோவை பார்த்ததுக்கு thank you.